வணக்கம் காய்ஸ், உங்கள் MJ PAVI. மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசா யாராவது வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொண்டு பாருங்க. ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி தான் கதைக்க போறோம் இன்றைக்கு. என்னடா இது முக்கியமான விடயம் என்றால், இந்தியா மற்றும் இலங்கை இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதட்டம் ஒன்று வருமா, வர வாய்ப்பு இருக்குதா என்று பார்த்தா நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய இந்தியாவில மிகவும் புகழ்பெற்ற ஒரு ஆக்டரான நம்மளுடைய தளபதி விஜய் இருக்கிறார். அவர் இப்போது தமிழ்நாட்டு அரசியல்ல குதிச்சிருக்காரு. ஒரு டிவிக்கு என்று ஒரு கட்சியையும் கூடி இரண்டாவது மாநில மாநாடையும் போட்டிருந்தாரு, மதுரையில போட்டிருந்தாரு. அந்த மதுரை மாநாட்டுல நம்முடைய தளபதி விஜய் ஸ்ரீலங்காவை பற்றி ஒரு விஷயத்தை கதைச்சிருந்தாரு. என்னண்டா, தமிழகத்துல இருக்கிற எண்ணூறு மீனவர்களுக்கு கிட்ட ஸ்ரீலங்கா இராணுவத்தால சுடப்பட்டாங்க. அதற்கு ஒரு தீர்வாக நமக்கு மீண்டும் அந்த கச்சதீவை தங்களுக்கு தரணும் என்ற ஒரு விஷயத்த அந்த மதுரை மாநாட்டுல வச்சு கதைச்சிருந்தாரு. எப்படியாவது மோடிஜி நீங்க எங்களுக்கு அந்த கச்சதீவை திருப்பி மீட்டு தாங்க என்றதை கதைச்சிருந்தாரு. சரி, அது ஒரு பக்கம் இருக்க, இவர் ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகர் வேற. உலகம், அதாவது உலகம் பூராகவே இவருக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க. இப்ப நானும் ஸ்ரீலங்கால தான் இருக்கிறேன், அவருக்கு நானும் ஒரு ஃபேன் தான், இல்லைன்னு இல்லை சொல்றேன். அப்ப இது உடனே காட்டு தீயாட்டம் பரவி கொண்டு போச்சு. இப்ப ஸ்ரீலங்கா பிரசிடென்ட் இருக்கிறானே நம்முடைய அனுரகுமார திசாநாயக்கர், அதுக்கு பதில் எச்சரிக்கை ஒன்று கொடுத்திருக்காரு. கச்சதீவு எங்களுடையது, அதை நிச்சயமாக தர முடியாது என்றதை அவர் ஓப்பனாவே கூறிட்டாரு. நேற்றைய தினம் சும்மா இருந்த அனுரவுக்கு இந்த விஜய் போட்ட இந்த பெரிய ஒரு குண்டால அனுர நேற்றைய தினம் கப்பலை எடுத்துக்கொண்டு நேராவே கச்சதீவுக்கு போய் சேர்ந்துட்டாரு என்றுதான் விஷயம். கச்சதீவை போய் சுற்றி பார்வையிட்டு, கச்சதீவுல எனக்கு தெரிஞ்சு எனி இராணுவ ஆதிக்கம் அதிகளவாக இருக்கும் கச்சதீவுல. இது ஒரு போர் பதட்டமாக மாறுமா என்றது நிச்சயமாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏனென்றா இந்த ஆசியா கண்டத்தையே ரூலிங் பண்ணக்கூடிய ஒரு இடம் என்றால் திருகோணமலை துறைமுகம், மற்றது கச்சதீவு. இந்த இரண்டு பிளேஸையும் இந்த ஒரு இராணுவ மையம் ஒன்று உருவாக்கப்பட்டா ஆசியாவையே தங்களுடைய ரூலிங்ல பார்வையில வச்சிருக்கலாம். இது பல நாடுகள் திட்டமிட்டு கொண்டு உள்ளது. அதுல அமெரிக்கா, ரஷ்யா, இஸ்ரேல் போன்ற நாடுகளும் அந்த பட்டியல வரும். குறிப்பா அமெரிக்கா. சரியா? இது இப்ப ஸ்ரீலங்காவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு யுத்தம் ஒன்று நடந்தா ஸ்ரீலங்காவோட கூட்டணியாக சீனா தங்களுடைய ஆயுதங்கள், இராணுவ தளவாடங்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நட்பு நாடுகள் என்ற பட்டியல இந்தியாவும் நட்பு நாடு தான், சீனாவும் நட்பு நாடு தான் என்றுதான் ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்கா யார் பம்பு தும்புக்கும் போகாம எல்லா பக்கமும் வளைஞ்சு போகக்கூடிய ஒரு நாடு தான் ஸ்ரீலங்கா.
ஓகே, பார்ப்போம். இது யுத்தம் என்று வந்தா நிச்சயமாக இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு வல்லாதிக்கம் வந்து இருக்கும். ஏன்னா இந்தியன் ஓஷன், இந்தியாண்ட கடற்பரப்பும் ஸ்ரீலங்கா கடற்பரப்பும் வெறும் ஒரு போர்டர் தான். சரியா? அப்ப அவங்களோட நவீன ஆயுதங்கள்ன்றது ஸ்ரீலங்காட்ட வெறும் இந்த ஏகே ஃபோர்ட்டி செவன் ரெண்டு மூணு டேங்கை சேமிச்சு கொண்டு எதுவும் செய்யலாது. இதுல பாதிப்பு அதிகளவு வரக்கூடிய நாடாகவும் இலங்கைக்கு தான் இருக்கு. சரி, பாப்போம் யுத்தம் வருதா வரலையானதை நீங்க கொமெண்ட்ல சொல்லுங்க. இது இந்தியாவுக்கு சொந்தமா இல்லாட்டி ஸ்ரீலங்காவுக்கு சொந்தமாகுமா இந்த கச்சதீவு? இல்லாட்டி இதுக்கு தீர்வாக கச்சதீவை நிலப்பரப்பை இரண்டாக பிரித்து ஒரு பக்கம் இந்தியாவுக்கும் ஒரு பக்கம் ஸ்ரீலங்காவுக்கும் காலப்போக்குல கொடுக்கப்படுமா அந்த ஒரு பல்வேறுபட்ட கேள்விகள் எல்லாருக்கும் சந்தேகமாக வரும். அதை நீங்க மறக்காம கொமெண்ட்ல போடுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களை எம்ஜே பவி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதிதாக ஏதாவது விடயங்கள் தெரியணுமாண்டா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணுங்க. இடக்கிட இந்த அரசியல் சம்பந்தமாக கதைப்பன். ஏன்னா நம்முடைய சொசைட்டி நியூஸுக்குள்ள இந்த இது வரும். நிச்சயமாக இது சமூக பிரச்சனை ஒன்று. ஒரு சமூகம் ஒரு நாட்டை சாரும், ஒரு நாடு ஒரு தேசியத்தின் வளர்ச்சிக்கு சாரும் என்றதுதான் முக்கியமான பாயிண்ட். ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களை எம்ஜே பவி. டேட்டா.